இதெல்லாம் இது நேற்று எடுத்துருக்கீங்களா இதெல்லாம்?
பொங்குதா பார்த்துக்கோங்க. அண்ணா கூப்பிட்றாவ பையனுக்கு. கொஞ்சம் கருப்பாக இருக்கும்.
அப்படியே அள்ளி காட்டுங்க, அள்ளி காட்டுங்க.
எல்லாமே ஒரே சைஸ் தான், அரிக்காமல் வச்சுருக்கோம்.
இதெல்லாம் அரிக்கும் போது அது மேல உள்ள துகள்லாம் போயிருமா?
வந்துடும். ஆமாம், நம்ம கட்டில் சைஸ் கலர் மாறி ஆமாம்.
கலர் மாறும். இப்போ ஒரிஜினலாக இப்போ எந்த கூப்பனி தெளிக்காததுன்னா இந்த கலரில் தான் வரும்.
கலரில் இருக்கும்.
ம் ஆ.
சுத்தமாக தனி பையனில் கட்சி கூப்பணி எதுவுமே சேரல. இது கசிஞ்சு ஓடிடும். அதனால இப்படி உறுத்தி விடணும்.
இப்போ கருப்பட்டி மாதிரி இதுவும் கசியும்.
ஆமாம்.
பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும்னாக்கா.
ஆமாம். சீனி போட முடியல. அரை கிலோ சீனி வீட்டுக்கு. வீடு எங்க இருக்கு? திருநெல்வேலி ஆஸ்பத்திரியில் வந்து வச்சிருக்கோம்.
தாத்தா கழுத்து பிடிச்சிருந்தாலும் ஒரு போட்டோ தாத்தா.
தொழில் செய்து சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம கருத்து தான் அதான்.
தாத்தா எல்லாரும் இருக்கு.
இந்த செடி பேர் வந்து கொரண்டி செடியாக்கா?
குரண்டு.
ஆ, கொரண்டு.
குரண்டு. இந்த பானையில் சைடில் பிடிக்காம இருக்கும்ல, அது பிடிக்கலன்னா இந்த இதுலையாவது பிடிக்கும்.
ம். ம். ம்.
நம்ம எல்லாமே கூப்பனையாக போயிடும். அதனால தான் பானையில் பிடிக்காட்டாலும் குரண்டுலையாவது பிடிச்சிக்கிடும்.
ஆனால் பொதுவாக பானையில் பிடிச்சிக்கிடும் என்ன?
பிடிக்கும். நம்ம எடுக்கிற பருவத்தில் தான் இருக்குல்ல.
ம். இது அந்த இப்போ ஒரு வருஷம் இருக்குமாக்கா?
ஆமாம், போன வருஷம் வந்தது.
போன வருஷம் வச்சது.
இந்த
ம்.
அரிசி தான் வாங்கி தானே.
காட்டுங்க.
கலர்கள் ஒன்றா இல்லை. அதையும் தூக்கி தட்டு. அதில் பிறக்க சொல்லு. இப்போ வந்து காலையில் முதல்ல வெயில் வர்றதுக்குள்ளே நான் கூப்பிட்டு வரேன். அதை தூக்கி தட்டுங்க. சரி, உனக்கு போதுமா? நீங்கள் கூட பார்த்துக்கோ. இப்போ அவனுக்காக தான் இந்த வேலை நடக்குது. மறுபடியும் ஐயோ, இது கலர் வேறு. ஆ ஆ சரி. இந்த இன்னைக்கு வேற மாதிரி பார்ப்போமான்னு யோசிச்சோம். எல்லாம் வேணும். இந்த தாங்கில் கிடக்கு பாருங்க இப்போ குப்பனி, அதை டின்னில் தூக்கி ஊற்றணும் பார்த்துக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கு அவ்வளோ நேற்று கருத்து பிடிச்சி
அது கணக்கு பண்ணி எப்படி இருக்கணும்
கணக்கு தான் பண்ணுங்க. இன்னைக்கு உங்கள் கணக்கை பார்த்துக்கோங்க. நாங்கள் கணக்கு பண்ணால் தப்பாக தெரியும். அப்போ வந்து அதை எடுத்துட்டு அந்த தாங்கியை கழுவும். கழுவிட்டு 3 தவரம் பயணி இதில் ஊற்றுங்க. மொத்தத்தில் 7 தான் இருக்குது, 7 7.5 தான் இருக்குது. அந்த பயணி அதை தூக்கி ஊற்றணும். பிறகு இதில் இந்த நீங்கள் இப்போ பானையிலேருந்து எடுத்தோம்ல, அதையும் ஊற்றி நெய் காய்ச்சி அதில் மிரம் வருதான்னு பார்க்கணும். இது வெடிப்பு போட்டதுனால வருதுன்னு நேற்று பெரிய ஆளு நமக்கு ஐடியா. அதான் என்ன யார் யோனா?
போட்டோ வீடியோ எடுக்கணும்.
சரி சரி சரி. ஆமாம், அந்த மாதிரி.